மீண்டும் பஜேபீ வெல்லுமா?
அன்பரே, மிக அற்புதமான கேள்வி. இந்தியாவினுடைய காலநிலைக்கு ஏற்ப மிக அழகான கேள்வியாக இருக்கிறது. மீண்டும் பஜேபீ ஆட்சி தக்க வைப்பது என்பது சுலபமான காரியம் இல்லை என்றாலும் கூட கிட்டத்தட்ட ஒவ்வொரு கட்சிக்கும் அதனுடைய உதய காலம் என்று ஒன்று உண்டு. அந்த உதய காலத்தை பொறுத்த மட்டில் 1951இல் தான் பாரதிய ஜனசங்கம் என்பதை திரு வாஜ்பாய் அவர்கள் ஆரம்பித்தார்கள். அதன் பிறகு 1957இல் அதை பாரதிய லோக்தளம் என்று மாற்றி கொண்டார். அதன் பிறகு 6/4/1980இல் தான் பிஜேபியினுடைய முதல் கட்ட வேலை ஆரம்பமாகி இது நாள் வரை அது வெற்றி நிறைய போட்டு கொண்டு வருது. பொதுவாக ஒவ்வொரு கட்சிக்கும் உதயகாலம் என்று ஒன்று. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணா திமுகவை ஆரம்பித்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆனால் காங்கிரஸ் ஆரம்பித்தவர் அந்த காலத்திலிருந்தே வெள்ளைக்காரன் ஆட்சியிலிருந்து நம்ம நாட்டை காப்பாற்ற ஆரம்பமானது காங்கிரஸ் கட்சி. அது அந்த காலத்திலே கூட சுதந்திரம் கிடைத்த உடனே அண்ணல் காந்தி அவர்கள் அதை கலைத்து விட சொன்னார்கள். ஆனால் நேரு குடும்பத்தார் அதை கலைக்க விடாமல் பலர் தலைவர்களும் சேர்ந்து அதை நடந்து அதன் பிறகு அது old Congress, new Congress, Indira Congress என பல உருவில் வந்து காங்கிரஸ் இன்று ஓரளவுக்கு செயலிழந்து இருப்பதால் பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் தான் இப்பொழுது நேரடி போட்டியை தர மீதியெல்லாம் ரீஜனல் பார்ட்டிகளால் தான் அதனை எதிர்க்க முடியும். அன்பர்களே, பாரதிய ஜனதா கட்சி என்பது உதயம் வந்து 6/4/1980இல் புதுடில்லியில் உதயமானது. அதனுடைய அப்போது என்ன தனுசு ராசி, 3இல் கேது புதன், 4இல் சூரியன் இருப்பார், 6இல் சுக்கிரன், 6இல் சுக்கிரன், 9இல் குரு, ராகு, சனி இவரெல்லாம் இறந்து இணைந்ததினால்தான் அது ஓரளவுக்கு பல முன்னேற்ற பாதைக்கு சென்று கிட்டத்தட்ட 2016/5/2014இல் அது மிக வலிவு பெற்று திரு மோடி அவர்களின் தலைமையில் ஆட்சியை கைப்பற்றி கொண்டது. அது கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் முடிந்து இப்பொழுது திரும்ப எலெக்ஷன் ரிசல்ட் வருவது போல் 4/6/2024 என்று தான் தேர்தல் முடிவு வரப்போகிறது. எப்படி சுக்கிரன் சொந்த வீட்டில் ரிஷபத்தில் இருந்தாரோ அதை போலவே ரிஷபத்தில் சுக்கிரன் வரப்போகிறார். ஆகவே இந்த தேர்தல் முடிவு ஓரளவுக்கு பிஜேபி சாதகமாக இருப்பதோடு கிட்டத்தட்ட 368 இடங்களை கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருப்பதற்காக எண்கணித ரீதியாக நாம் அதை நிச்சயமாக உறுதி செய்யலாம். ஆகவே பிஜேபி பொறுத்தவரையில் வெற்றி என்பது அது ஆரம்ப காலத்தை உதய கால வெகு நேர்த்தியாக அதற்கு உதவி புரிவதால் நிச்சயமாக பிஜேபி வருவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது என்பதை உறுதியாக நம்பலாம்.